வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் மிகவும் விரும்பி பாடுகின்ற ஒரு பாடலின் பின்னணியை அறிந்து கொள்ளுவோம். தந்தை பெர்க்மான்ஸ் அவர்களின் பாடல்கள் இல்லாத சபைகளே இல்லை என்று சொல்லலாம். சபை பிரிவுகளை கடந்து இன்றைக்கு ஜெபத்தோட்ட ஜெயகீதங்களை அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஒரு தடவை தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் ஜனங்களுக்கு முன்பதாக ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே இருந்து பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்திலே அந்த பிரசங்க வாக்கியத்தை வைத்து அவர் மனதிலே இந்த பாடல் பிறந்ததாம். அவர் சொல்லுகின்றார், ஆரம்பத்திலே நான் அவ்வளவு முக்கியத்துவம் இந்த பாடலுக்கு கொடுக்கவில்லை. இந்த பாடலை நான் மிகவும் சாதாரணமாக நினைத்து நான் பாட விரும்பாமல் ஒரு சகோதரியை வைத்து பாடும்படி செய்து ஒலி நாடாவில் ஒலிப்பதிவு செய்தேன். ஆனால் இந்த பாடல் ஜனங்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்றது. ஜெபத்தோட்ட ஜெயகீதங்கள் வழியாக வெளிவந்த பாடல்களிலேயே மிகவும் அதிக அளவில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக அமைந்த பாடல் இந்த பாடல்தான் என்று சொல்லி அவர் சாட்சி கொடுக்கின்றார். 1989 அல்லது 1990ஆம் ஆண்டு இந்த பாடல் எழுதப்பட்டது. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார், ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எப்பொழுதெல்லாம் இந்த பாடலை பாடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை தேற்றுவதை நினைத்து உற்சாகம் அடைய முடியும். இந்த பாடலை கேட்டவர்களின் சாட்சிகள் நிறைய உண்டு. இந்த பாடல் வழியாக ஆண்டவர் என்னை உற்சாகப்படுத்தினார், ஆண்டவர் என்னை தேற்றினார், ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார் என்று சொல்லி பல சாட்சிகள் இந்த பாடல் மூலமாக உண்டு. பிரியமானவர்களே, இந்த பாடல் பிறந்த விதம் சாதாரணமாக இருந்தாலும் இந்த பாடலை ஆவியானவர் எடுத்து பயன்படுத்துகின்ற விதமோ மிகவும் அசாதாரணமானது.
ஆம், ஆண்டவர் பல வழிகளில் தம்மை வெளிப்படுத்துகின்றார். அவருடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகின்றார். எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகின்றோமோ அப்பொழுதெல்லாம் இந்த பாடலை நாம் பாடும் பொழுது ஆண்டவருடைய பெலனை, ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். ஒரு தாய் தேற்றுவதைப் போல நம் ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் தேற்றுகிறவர். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு புதிய நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.